பாட்டில் வழக்கு போடணும்னு எங்கள் அண்ணன் மேலே தான் போகணும். அவர் தான் திருச்சி வானூர்தி நிலையத்தில் பாடி காட்டினாரு. நீங்கள் என் மேலே தான் போட்டிருக்கணும். நானே கேட்குறேன்னா ப்ளீஸ் do it, என்னை கைது பண்ணி உள்ள வைங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் அவரை வந்து இங்கே பாடினதுக்கு இங்கே நடவடிக்கை எடுக்காம அவர் அவர் ஊர் கொடைக்கு போறார், கோயில் திருவிழாவுக்கு. அவர் தென்காசியில் குளிக்க போனவரை போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்து அவர் திருச்சியில் இருக்க வரும் எஸ்பி அங்கே அங்கே வர வச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? என்ன அவசியம்? சரி, வரும்போது ஒரு காவல்துறை கைது பண்ணால் காவல்துறை வண்டியில் என்னை எத்தனை முறை ஏற்றிருக்கீங்க? காவல்துறை வண்டியில தான் ஏற்றுவீங்க. என் சொந்த வண்டியில் வர அனுமதிப்பீங்களா? ஊடக எடுத்துக்கிற அனுமதிக்க மாட்டாங்க. வாங்க சீக்கிரம் சீக்கிரம்ட்டு உங்களை மாதிரி ஊடகவியலாளரை சந்திக்க அனுமதிக்க மாட்டாங்க. நீங்க அப்படி இருக்கும்போது என் தம்பியுடைய சொந்த வண்டியில இனோவா வா வாகனத்துல ஏன் ஏத்துனீங்க? ஏற்றி பின்னாடி வந்து லாரியை வச்சு ஏன் இடிக்க வச்சீங்க? இதே தான் ஒரே ஃபார்முலா, ஒரே முறை, ஒரே மெத்தட். சவுக்கு சங்கருக்கு ஒரு விபத்தை காட்டி உயிர் அச்சுறுத்தல் பண்றது, இவனுக்கு பின்னாடி வந்து லாரி ஏற்றி வச்சு ஒரு அச்சுறுத்தல் பண்றது. எப்படி? ஏன் உங்க வண்டியில ஏற்றிட்டு இல்லை? எடுத்தவொடனே செல்போன் அதுக்கு உனக்கு செல்போன் உங்க காசு இல்லையா? செல்போன் அதுக்கு நான் பல முறை அஞ்சு முறைக்கு மேல சிறைக்கு போயிருக்கேன். எடுத்தவொடனே செல்போனு கழுத்துல போட்டிருக்கு, சங்கிலி போட்டிருக்காரா, இடுப்புல அருணா கொடி கட்டிருக்காரா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அவுத்து யார் பொறுப்புன்னு குடும்பத்தில் ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு தான் உள்ள கூட்டிட்டு போவாங்க. நீ ஏன் செல்போன் எடுத்துட்டு போற? எதுக்கு எடுத்துட்டு போற? உன் வேலை என்ன? போன தடவை அவன்கிட்ட செல்போனை பறிச்சிங்கள, கொடுத்தீல? என் பிள்ளைகளுக்கெல்லாம் பறிச்சிங்கல்ல, என்ன இறையில திருப்பி கொடுத்தீல? என்னது இது? எதை பத்தி பேச அருகதை தகுதி வச்சிருக்கிறீங்க? ஒரு திறந்த வெளியில ஒரு பொது விவாதம் வைங்களே, இத்தனை ஊடகவியாளர் கிடையாது. நான் ஒருத்தன் இல்லை, நான் கூட வேணாம், தம்பி தங்கச்சி தர்க்கம் பண்ணி வெல்லுங்களை பார்ப்போம். மூணு ஆண்டுகளை நீங்க செஞ்ச ஒரு சாதனையை சொல்லுங்க பார்ப்போம். கொடுமை, ஒரே சாதனை. போன தடவை ஐநூறு கொடுத்தோம், இப்ப ரெண்டாயிரம் கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு. அதை விட்டா சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமு திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு?
நாமக்கல் நாமக்கல்
இது எங்க எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு சொல் வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பண்ணிருக்காரு. திருமூலர் கூட
கம்பராமாயணம் கம்பராமாயணம்.
கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடரெல்லாம் தேவரான மாதிரி இப்படி மாறி இருங்களேன், அவ்வளோதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்தது இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, வச்சிருவோம். இல்லைன்னா நாங்கள் வந்து மாற்றி தர்றோம். எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? இதெல்லாம் யார் தீ வச்சு கொளுத்துவீங்களா? திருமந்திரத்தை இல்லை கந்த சஷ்டி கவசத்தை இல்லை ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேலே நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேலே எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க. வாங்க ஐயா கருணாநிதி அவர்கள் செய்த தமிழ் இனத்துக்கு செய்த நன்மையையும் சொல்லுங்க, நானும் செய்கிறேன். அவர் சொன்ன தீ இதையும் சொல்றேன் சொல்றேன். லட்சக்கணக்கா என் இனம் சாகும்போது குருவி செத்த மாதிரி காசை சேர்த்து வந்து ரத்த பொட்டங்களை வாங்கிட்டு வரும்போது இதே ஜாபர் சேட்டை வச்சு பூட்ஸ் காலால ரத்த பொட்டங்களை நசுக்கி தேய்த்தவர்கள் இவர்கள். தோட்டா இல்லாம சைக்கிள் பிரிவுகளுக்கு போடுற பால் ரச குண்டை உருக்கி அதுலேயும் தரமான பால் ரசத்தை குண்டா செய்ய முடியும் தோட்டாவை. அந்த தோட்டாவை செய்யறதுக்கு முப்பது லட்சம் நாற்பது லட்சம் குருவி சேர்த்த மாதிரி பிச்சை எடுத்து காசு கொண்டாந்து வாங்கிட்டு போனான். பால் ரச குண்டையும் பறிச்சு பணத்தையும் பறிச்சுட்டு முப்பது லட்சம் பறிச்சா மூணு லட்சம்னு கணக்கில் காட்டி உள்ளதுக்கு போட்ட பெருந்தகை யாரு? யாரு நீங்க? பேர்ல சும்மா இப்ப தமிழினத்துக்கும் தலைவர்னு ஒரு தடவை சொல்லுங்களேன் பார்ப்போம். தானே தலைவர், தன்மான தலைவர், டாக்டர் கலைஞர் தமிழர் சொல்லுங்க பார்ப்போம். தமிழ் பேரினத்துக்கு ஒரே ஒரு தலைவன் தான், அது என் உயிர் தலைவன் பிரபாகரன் மட்டும்தான். சும்மா போட்டு தமிழ் தலைவர். நீங்க உங்க வீட்டுக்கு இந்த கட்சிக்கு வேணா தலைவனா இருக்கலாம். எப்படி தலைவன் நீங்க? எந்த வழியில தலைவன்? இந்தி எதிர்ப்பு, இந்தி இருக்குதா இல்லையா? இங்கே நீங்க நடத்துற பள்ளிக்கூடங்களே இந்தி. தமிழ் மீட்சி, வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழா இருக்கும். வாழுதா தமிழ்? வீழுது, நீங்க வாழ்றீங்க. எங்க இருக்கு தமிழ்? தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ் இருக்குதா? இருக்குதா? தமிழ் படிச்சா வேலை இருக்கா? வாய்ப்பு இருக்கா? இருக்கா? பேரு தமிழ்நாடு. தமிழனுக்கும் தமிழருக்கும் இது சுடுகாடு. தமிழுக்கும் தமிழனுக்கும் சுடுகாடு. என்ன வச்சிருக்கீங்க? நீர், தண்ணி இருக்கா? குடிக்க தண்ணி, படிக்க பள்ளிக்கூடம். பலாயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மூடிக்கிட்டு வரும்போது பலாயிரக்கணக்கான டாஸ்மாக்கை திறந்துக்கிட்டு இருக்கு. குஜராத்தை ஆண்டு ஒன்றுக்கு ஐம்பத்தி ஐயாயிரக்கும் பால் விற்கிது. அவன் மாநிலத்தில் இருக்கிற பால் விற்பனை அந்த இது அமுது இங்கே வரைக்கும் பரவுது, விரிவடை செய்யறான். நீங்க நாற்பத்தி ஆயிரம் கோடிக்கு சாராயம் விற்கிறீங்க. சாராயம் வித்து வர்ற காசுல நாட்டுக்கு நல்லது செய்யறங்கிறத நம்ம நீங்க இந்த நாட்டு மக்கள் நம்புறது எப்படி? அப்புறம் என்ன நன்மை இருக்குது? இத்தனை கொலைகளும் மிகுந்த போதையில தான் செய்யப்பட்டிருக்கு. நீங்க உங்க மனச்சான்ற சொல்லிட்டு சொல்லுங்க. தம்பி ஆம்ஸ்ட்ராங்க இவர் வீட்டு வாசல்ல வெட்டி ஆறு பேரும் மது போதை இல்லாமல் அல்லது இந்த போதைப் பொருளின் ஊக்கம் இல்லாமல் வெட்டி இருக்க முடியும் நீங்க நம்புறீங்களா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, நம்புறீங்களா? அவனை பார்த்தாலே பயந்துருப்பான். போதை இல்லைன்னா கிட்ட நெருங்கி இருக்க முடியாது. இத்தனை கொலைகளும் போதையால தான். எப்படி சட்டம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும்?
நீங்க எல்லாம் குண்டு போட்டு கொள்றதான் படுகொலைன்னு நினைக்கிறீங்க. குடிக்க வச்சு கொள்றதுக்கு பேர் என்ன? பேர் என்ன? ஒரு அரசு சொல்லுது, விக்கிரவாண்டி தேர்தலில் ஆறு பேர் சல்லக்காரங்க கள்ளச்சாராயம் கொடுத்து விழுந்துட்டான், ஆனால் ஆஸ்பத்திரி சேர்த்துட்டு சொல்லுது புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சு. நீங்க போயிட்டு புதுச்சேரியிலேருந்து வாங்க, எத்தனை தடவை சோதிக்கிறான் வண்டியை நிறுத்தி நிறுத்தின்னு. அத்தனை சோதிச்சு அங்கிருந்து மது பாட்டில் இங்கே வரக்கூடாதுன்னு தடுக்கிறவன் சாராய போட்டத்தை அப்படி உள்ள விட்டான். யாருக்கு தெரியாம வந்துருச்சா? இதை சொல்றதுக்கு வெக்கமா தோத்து போச்சா அரசு? என்னமா ஒண்ணு அவரு நாங்க அப்படியா இப்படியா அப்படி செய்யும் தான் தெரியும். புதுசா என்ன ஜெயிலுக்கு போறேன்னா, சும்மா இருந்த பையனை உங்க அப்பா ஜெயிலில் போட்டு தமிழ்நாட்டுக்கு என்னை அடையாளம் கட்டி விட்டாரு. இன்னொரு தடவை நீங்க என்ன போடுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வேலையும் இல்லை. உள்ளே போய் நல்லா படித்து குறிப்பெடுத்துட்டு வந்து மறுபடியும் உங்களை தான் வச்சு செய்வேன். வேற என்ன? இப்போ கேட்கறதுக்கு எந்த பதிலும் இல்லை உங்ககிட்ட. ஆவின் பால் விற்பாங்க. ஆ எங்கன்னு கேட்டால் பதில் சொல்ல சொல்லுங்க. முதலமைச்சர், பால் துறை, பால் வளத்துறை அமைச்சரை பேச சொல்லுங்க. மாட்டு பால் விற்கிறீங்களா? மாடங்க மாடுங்க மாடங்க. இது ஒரு அரசு, இதுக்கு இதுக்கு வந்து ஆதரவு, அதுக்கு ஒரு அப்பப்போ தேர்தல், கேவலம்.
கடைசி முப்பத்தி ஒரு நாள்ல நூத்தி முப்பத்தி மூணு கொலைகள் நடந்ததா சொல்றீங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான புள்ளி விவரம் அப்படிங்கிற தகவல் இருக்கு. இப்ப நீங்க இப்ப இப்ப நடக்கிற கொலைகள் வந்து ஒரு அறுபதுக்குள்ள இருக்கிறதா தமிழ்நாடு அரசு தகவல் சொல்லுது.
அறுபது அறுபது பேர் உயிர் இல்லையா? இதா அப்போ அறுபது அறுபது பேரும் நீங்க சொல்றீங்க. நீங்க அப்படியே பர்ஃபெக்ட் புள்ளி விவரத்தை சொல்லி பர்ஃபெக்ட் க கணக்கை சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா? சரி, நான் நான் நூற்றி முப்பத்தி மூணுங்கிறேன், நீங்கள் அறுபதுங்கிறீங்க. அறுபது உயிரா இல்லை வேற எதுமா?
இல்ல, அது இருமடங்கா சொல்லும்போது ஒரு பதற்றத்தை உருவாக்கும் முயற்சி திமுக தரப்புல சொல்லப்படுது.
அறுபது பேர் சாகும்போது ஒருத்தன் சாகும்போது தடுக்காம அறுபது பேர் சாகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பல்லாங்குழி ஆடிட்டு இருந்தீங்களா? இல்லை கபடி விளையாடிட்டு இருந்தீங்களா? இல்லை கைப்பந்து விளையாடிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க. அறுபது பேர் தாங்க செத்துருக்கான். அப்படியே அதில் ஒருத்தன் உங்க வீட்டுல இருந்து செத்தா ஓகேவா? எப்படி தம்பி? ஆம்ஸ்ட்ராங்க மூணு முறை எச்சரிச்சான், உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்க. என்னை கூட தான் என் கட்சிக்காரங்க பூரா சொல்றாங்க, வெளிநாடு இருக்கிற உறவினர்லாம் சொல்றாங்க, பாதுகாப்பா இருங்க, உடல்நலத்தை கவனிங்க, கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க, பாதுகாப்பா இருங்க, அண்ணன் பாதுகாப்பை பலப்படுத்துங்க. இது எச்சரிக்கை. காவல்துறை வந்து உங்க உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எச்சரிக்கையா இருங்கன்னா நீங்க சொல்லக்கூடாது. நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு தான் காவல்துறைன்னு பேரு. காவல் காக்கிறவரை நீங்களே நீங்களே உங்களை பாதுகாத்துக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு போலீஸு?
சார், அமைச்சர் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க.
சீமான் பேசி
நீங்க பேசுறதுக்கு மத சண்டையும் சாதி சண்டையும் நீங்க ஏற்படுத்துறதா பேச்சு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
நான் எங்கள் அண்ணன் கவுண்டமணி, என் பங்காளி வடிவேல் நகைச்சுவை போல பார்க்குறேன். வேற ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் பதில் என் தங்கச்சியை என் தம்பியை கொடுப்பாங்க. ஐயா ஸ்டாலின் ஏதாவது சொல்லியிருக்காரா? நான் சொல்கிறேன். அவர் சொல்ல இல்லை, அப்போ அது எனக்கு இல்லை, வேற யாருக்கும்.
இல்ல,
இவன் இந்த இந்த திராவிட அரசியலை என் தம்பியெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நீங்க பாருங்க, அந்த வரலாறு வேணாம், அதுக்கு ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வருவாங்க. எங்க ஐயா அன்புமணி வந்து ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு விவசாயத்தை பற்றி என்ன தெரியும்னு கேட்குறாரு. இதுக்கு பதில் யார் சொல்லணும்? கேள்வி யாருக்கு? எங்கள் ஐயா ஸ்டாலினுக்கு. ஐயா அன்புமணிக்கு பதில் அவர் தான் சொல்லணும். ஆனால் ஐயா எம்ஆர்கே பன்னீர்செல்வம் சொல்லுவார். ஐயா விஜயகாந்த் வந்து ஐயா கருணாநிதிக்கு ஏதாவது கேள்வி எழுப்புனா அவர் தானே சொல்லணும். உங்களுக்கு கேள்வி வச்சா நீங்கள் தானே பதில் எழுதணும். வேற ஆள் உங்களுக்கு பதில் எழுதுனா மால் பிராக்டிஸ் ஆயிரும். ஆனால் ஆற்காடு வீராசாமி ஐயா தான் சொல்லுவார். எங்கள் அண்ணன் திருமாவளவன் ஏதாவது திமுக எதிராக கேள்வி கேட்டால் அந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தர் இல்லாமல் காங்கிரஸ்ல இருக்க அம்மா யசோதாவை வச்சு பேச விடுவாங்க. அது மாதிரி இத்தனை பேர் இருக்கும்போது நான் கேட்டது உங்ககிட்ட, பேசுனது உங்க அப்பாவை பத்தி. ஒன்று உங்க அப்பாவை பத்தி எப்படி பேசுவா சீமான் நீங்க கேட்கணும், இல்லை உங்க உங்க மகன் அவர் பேரன் பேசணும். அதை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் அவங்க கருணாநிதி மகளா இல்லை மருமகளா, எதுக்கு எனக்கிட்ட பதில்? நீ நீங்க எதுக்கு குறுக்கு குறுக்க பாயிறீங்க? என் தம்பி இந்த சிவகார்த்திகேயன் நடித்த படம் வேலை இல்லை வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தில் ஏ ஓரமாக போய் நின்று விளையாடு வைப்பாங்க, அதான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்?
உங்களுக்கு நாவடக்கம் வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவங்கிற பண்பு சீமான்கிட்ட குறிப்பா
இல்ல, திருப்பி திருப்பி சில விஷயங்களை நிறைய வந்து சீமான் வந்து
அது
சார் அமைச்சர் சேகர் பாபு
பொலிட்டிக்கலா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்க கருத்தை மதிக்கிறேன், அதுபோல நீங்க நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி வெறுப்பு அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அதை நான் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்றேன். அவரை மறுக்க சொல்லுங்க, பார்க்குறேன் சொல்றேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்றேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் சும்மா போகிற போக்கில் சொல்ல முடியாது. நீங்கள் பண்ணுற மாதிரி. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற த தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற உங்கள் அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க, இது ஒரு பெரிய திருட்டு கூட்டம், அதுக்கு சின்ன கூட்டம். நீங்கள் எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதியும் பிரபாகரன் ஒன்றா தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்கள் எங்க? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த ஏன் தலைவன் எங்க? அப்போ நான் எப்படி உங்க த நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனா நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி. வேற
துரைமுரு துரைமுருகன் அவர்கள் வந்து சரியா தான் பேசிட்டு வராங்க, இவங்க பழி வாங்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பட் கட்சியில இருந்தே அவங்க பல முறை நீக்கப்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி தான் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க அதிகமா பேசியிருக்காங்க, நீங்களே அதை புரிஞ்சிருக்கீங்க.
அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறாக பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்கள். அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழி வாங்கல. அதனால.